Welcome back to channel. எங்கே வந்திருக்கோம் பார்த்தா முக்கொம்பு அணைங்க, திருச்சி முக்கொம்பு அணை. ஜேஏ ஏ பார்த்தா பார்த்தா ஜெய்சா பார்த்தீங்களா டேமோட வியூவு. ஸோ வாய்ஸ் கொஞ்சம் கிளியராக இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, வியூ மட்டும் பார்த்துக்கோங்க, ஓகேவா? இதுதான் அந்த டேமோட என்ட்ரன்ஸ் வியூங்க. ஏய் ஆனி சார், செம காற்றடிக்குதுங்க இன்னைக்கு.
கார் அப்படியே உள்ள விடுறா, அப்படியே பார்த்துட்டு
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது டேமோட வியூ. நான் ஃபஸ்ட் டைம் வரேங்க. நான் திருச்சிக்கும் ஒரு நாலஞ்சு டைம் வந்திருக்கிறேன். பட் ஆனால் இந்த டேமுக்கெலாம் நான் வந்ததில்லை. ஸோ பாருங்கள். ஏ நீ பார்த்தீங்களா எங்கள் வீட்டு கிட்ஸு இங்கே பாருங்கள். நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பா சூப்பராக இருக்குங்க. வண்டி போகிறதுனால அதிருதுங்க, பயமாக இருக்கு நிற்கிறக்கே. காற்று ஆளையே தள்ளிடும் போல இருக்கு, அந்த அளவுக்கு காற்றா இருக்குப்பா இன்னைக்குன்னு பார்த்து. உண்மையாகவே நல்ல ஒரு ஸ்பாட்டு. ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. தண்ணியோட ஃப்ளோ பார்த்தீங்களா, நல்லா இருக்குது ஃப்ளோ, தண்ணி நல்லாவே இருக்குது. பட் ஆனால் என் பசங்களை நான் இறக்க மாட்டேங்க. ஸ்கூல் இருக்கு இன்னும் ஒரு நாலு நாளில். இந்த தண்ணியில் குளிச்சு போட்டு அப்புறம் சளி பிடிச்சிருச்சுன்னா அது ஒரு தொல்லை. பார்த்து மட்டும் என்ஜாய் பண்ணிட்டு போக வேண்டியதான். பாருங்க, இன்னும் போக போக பாருங்கள் சூப்பராக இருக்குது ஃப்ளோலாம். இங்கே தாங்க டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்குது. அங்கெல்லாம் நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. ஸோ வீடியோ பிடிக்க முடியல. யார் யார் முக்கொம்புக்கு வந்திருக்கீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
ஏய் அங்க இருக்க போய் நின்று வீடியோ எடுக்க.
அங்கே வேண்டாம்.
அந்த சைடு ஒன்றும் இல்லை. அங்க போனா உனக்கு
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பசங்களோட பசங்க விளையாடுற பார்க் இருக்குது. எப்படியும் அவனுங்க கூட்டு போக சொல்லுவானுங்க. அப்போ நான் கிளியராக பிடிச்சி காட்டுறேன். இப்போதைக்கு பார்த்துக்கோங்க.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல் வியூ, பார்த்துக்கோங்க. ஏ பானி கணேச இந்த இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட பயமே இல்லைங்க. எப்படி போய் நிற்கிறாங்க பார்த்தீங்களா? ஃபோட்டோ எடுக்க போகிறாங்கம்மா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் பார்க்கு போய் விளையாடுற வீடியோ நான் கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுறேன். பாய்.